இங்கே காவேரி பூமி பூஜைக்காக ரெடியாகிறாங்க. நவம்பர் தேர்ட்டீன்த்து தான் பூமி பூஜை. அதே நாள் தான் வந்து நம்மளும் கான்ட்ராக்ட் முடிய போகிற நாள். ஆனால் இவர்கிட்ட சொன்னால் இவர் கோவப்படுவார். சரி, அவர் ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதை நம்ம முடிச்சு கொடுத்துட்டு தான் நம்ம அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் நினைக்கிறாங்க. அதே மாதிரி நவம்பர் டுவெல்த் அன்னைக்குன்னு எங்கள் விஜய்கிட்ட இதை பற்றி பேசலான்னு யோசிக்கிறாங்க. எங்கே நாளைக்கு நான் கிளம்பணுமா, இல்லை இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் போகட்டுமா, அது எப்படி கேட்குறது, அவர் நம்மளை நினச்சிருவாரோ, இதையே காரணம் காட்டி நம்ம வீட்டில் இருக்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம எதுவுமே கேட்க வேணாம். நாளைக்கு எப்பவும் போல் நம்ம வேலையை பார்க்குறதுக்கு கிளம்பி போவோம் போவோம் பூமி பூஜைக்கு எல்லாமே நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். அந்த டைமில் முடிகிற டைமில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்குருவோன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டில் உள்ள எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட் டைமு என்னையை நம்பி விஜய் வந்து ஒரு ப்ராஜெக்டை என் கையில் கொடுத்துருக்குறாருமா, அதனால் நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு பூமி பூஜைக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா குமரன் எல்லார்ட்டையுமே சொல்லிடுறாங்க. அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வேலையை நீ ஒத்தாள் எடுத்து நடத்த போறியாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா ரொம்பவே பெருமைப்படுறாங்க. ஆமாம்மா, அவர் என் கையில் எல்லா பொறுப்பையுமே கொடுத்துருக்காரு, இந்த இதை நான் தான் எடுத்து பண்ணுறேன், இதை நான் நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கண்டிப்பாக உன்னோட அறிவுக்கும் திறமைக்கும் தம்பி வந்து உன் அறிவையும் திறமையும் சோதிச்சு பார்க்குறதுக்காக தாண்டி இந்த வேலையை கொடுத்துருக்காரு, நீ கண்டிப்பாக கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும். அதே மாதிரி நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய வேலை உன் கையில் கொடுத்துருக்காருன்னா சும்மாவா, கண்டிப்பாக இதை விட நல்லா பண்ணி கொடுக்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கள் காவேரிக்கு அறிவுரை பண்ணுறாங்க. அதே மாதிரி நாளைக்கு நீங்களும் அந்த இடத்துக்கு வந்துடணும், பூஜை போடுறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காட்ட குமரன்ட்ட யமுனா நர்மதா எல்லாரையுமே கூட்டிகிட்டு வர சொல்லி பாட்டிகிட்ட எல்லாட்டையுமே சொல்லிவிட்டு இங்கே காவேரி கிளம்பி போகிறாங்க. இங்கே நவம்பர் டுவெல்த் அன்னைக்கு நைட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை பார்க்க காவேரி விஜயை பார்க்குறாரு. எங்கள் காவேரி இதை பற்றி நம்ம பேச்சு எடுத்தோன்னா அவ்வளோதான், நம்மளை தொலைச்சி கட்டிடுவார், இவர்கிட்ட எதுவுமே நம்ம சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு
காவேரி நினைக்கிறாங்க. எதுவுமே இங்கே விஜய்கிட்ட வாயை திறக்காம அவங்க பாட்டுக்கு படுக்க எங்கள் விஜய் பார்க்குறாரு. என்ன இவ ஏதாவது பேசுவான்னு பார்த்தா அவ பாட்டுக்கு படுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ன தூக்கம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க காவேரியும் திரும்பி பார்த்துட்டு இல்லை இல்லை நான் ஏதாவது முழிச்சிருந்தா எதையாவது பற்றி பேசுவேன், அதனால தான் பேசாமல் தூங்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. என்ன அப்படியே இழுக்கிற, ஏதாவது என்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, ஒருவேளை நாளைக்கு நம்மளை கிளம்ப சொல்லி தான் இப்படி சொல்கிறாரோ, கடைசியாக ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ கண்டிப்பாக இதை பற்றி தான் பேச போகிறாரு போலன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்கார எங்கள் விஜய் ஆ சரி நாளைக்கு நீ அங்கே கிளம்பணும்ல, அதனால சீக்கிரமே தூங்கு, அதுவும் நல்லது தான், காலையில் நீ பாட்டுக்கு லேட்டாக எழுந்திரிச்சேன்னா எல்லா வேலையும் பெண்டிங் ஆயிரும், நான் ஒரு பன்னெண்டு மணி போல் நான் அங்கே வந்துடுறேன் சரியா, எனக்கு காலையில் வர டைம் இருக்காது, அதனால் பன்னெண்டு மணி போல் வந்துடுறேன், எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டீல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஓ அவர் நார்மலாக தான் இருக்கார், நம்ம தான் நாளைக்கு கிளம்புறத பற்றி நினச்சிட்ருக்கோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. ஆ ஆமாங்க எல்லாமே நான் ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் பார்த்து சொல்ல, அதானே நீ எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்பேன்னு எனக்கு தெரியும், சரி தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படுத்து கிடக்குறாங்க. எங்கள் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியவே பார்க்குறாரு. காவேரி லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறாங்க. எங்கள் விஜய் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, இல்லை ஏதோ என்கிட்ட சொல்ல வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. விஜய் கேட்குறாரு, என்கிட்ட ஏதாவது நீ சொல்ல வேண்டியது இருக்கா அப்படின்னு. என்ன அப்பத்தில் பிடிச்சி இதே கேட்டுட்ருக்கீங்க, அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, நாளைக்கு பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்ல விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, ஓ நாளைக்கு போக போகிற டேட்டுனால நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு சொல்கிறாளோ, இவகிட்ட எப்படி சொல்கிறது, நீ போவேணாம் இங்கேயே இருன்னு நம்ம சொன்னால் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிடுவாளோ, கான்ட்ராக்ட் ஒய்ஃபை கலக்கி கூடயே வச்சுக்க சொ நினைக்கிறீங்களா, பணத்தை கொடுத்து என்னைய வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நினப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, இதை ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லை, இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுக்குறது நீ தான், நீ தான் பொறுப்பாக இருந்து இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரை பக்கத்துலேயே இருக்கணும், அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க உடனே காவேரி, ஒருவேளை நம்ம நாளையோட கிளம்பிடுவோம்ல, அதுக்காக தான் அந்த வேலையை நம்மக்கிட்ட கொடுத்து இதை முடிக்கிற தட்டிக்கும் நீ பக்கத்துலேயே இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாரோ, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இப்போ இங்கே தான் இருக்க போகிறோமா அதான் சொல்லாமல் சொல்கிறாளோ, சேச்சா அப்படிலாம் இருக்காது, அவர் வேலை விஷயமா தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன், நம்மளாம் எதுக்கு எதை எதையும் நினச்சிட்ருக்கேன்னு. ஓகே பாஸ், நான் கண்டிப்பாக இது முடிச்சு கொடுக்குற வரை இங்கே பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்ல எங்கள் விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியல. அப்போ இந்த வேலை முடிய எப்படியும் நாலஞ்சு மாதம் ஆகும், நீ அது வரை நீ இந்த வேலை முடிக்கிறது வரை இருப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே காவேரிக்கு அப்போ தான் புரியுது, ஓ கான்ட்ராக்ட் முடிஞ்சிட்டாலும் அந்த வேலை முடிகிற வரை நம்மளை இருக்க சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சிட்டு உடனே காவேரி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன அது வந்து போய் இந்த ப்ராஜெக்ட் ஃபுல் ஒர்க்கை நீ தான் பார்க்கணும் சரியா, நீ கண்டிப்பாக இது லாஸ்ட் வரை முடிச்சு கொடுக்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணி இங்கே கண்ணை மூடிட்டு நினைக்கிறாரு. அப்போ எப்படியும் காவேரி நம்மளை எதிர்த்து பேசவே இல்லை, கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரை ஒரு நாலஞ்சு மாதம் இந்த இதை நம்ம தள்ளி போடலாம், அவள் நாளைக்கு கிளம்ப மாட்டா, அப்பாடா விஜய் இப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஏதோ உயிர் வந்த மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. உடனே விஜய் நினைக்கிறாரு, இங்கே காவேரி போகிறத நினச்சாலே உனக்கு ஏன் பக்கு பக்குன்னு இருக்கு, அவளை அப்போ நீ என்ன லவ் பண்ணுறியா, அப்போ லவ் பண்ணிட்டா நீ வெளியில் சொல்ல வேண்டியது தானே, சரி நாளைக்கு நல்ல நாள் தான், அதே மாதிரி பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காவேரி எப்படியும் ரொம்பவே சந்தோஷமாக அந்த வேலையை ஆரம்பிப்பாள். அந்த டைம்லையாவது அவகிட்ட போய் இன்னைக்கு நம்மளோட கான்ட்ராக்ட் முடிய போகிற நாள், ஆனால் நீ வந்து இன்னைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாமா, அவள் என்ன நினப்பா, என்னமோ அவளை நம்ம என்னமோ கட்டின பொண்டாட்டி மாதிரி உரிமை கொண்டாடுற மாதிரி நினச்சிக்கிற மாட்டா, நினச்சிக்கிச்சா நினச்சிக்கிறட்டும், நம்ம மனசில் உள்ளதை நம்ம சொல்லுவோம், அவள் என்ன வேணாலும் நினச்சிக்கிறட்டும், நம்மளுக்கு என்ன, அதுக்கப்புறம் அவள் என்ன முடிவு எடுக்கிறாளோ எடுத்துக்கிறட்டும், நம்ம இதையே போட்டு ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்தா விஜய் ஏதாவது ஒரு முடிவெடு, கண்டிப்பாக நாளைக்கு பூமி பூஜை முடிஞ்சு எல்லோரும் கிளம்ப போகிற டைமில் இந்த மாதிரி காவேரிட்ட மனசில் உள்ளதை சொல்லிடலாம், அதே மாதிரி அந்த இடத்துல வச்சு சொல்லலாம், அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம், இதுக்கு மேலே உன்னோட இஷ்டம், நீ கிளம்புறதா இருந்தால் நீ கிளம்பு, அதுவே என்னோட இருக்கிறதா இருந்தால் நீ இரு காவேரி, ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு. நான் என் மனசில் உள்ளதை ஓப்பனாக சொல்லிட்டேன், இனிமேல் நீ தான் சொல்ல வேண்டியதுன்னு சொல்லி அவகிட்ட சொல்லிடுறா காவேரி, காவேரி கிட்ட சொல்லிடுடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு நாளைக்கு ஒரு தைரியத்தோட கிளம்பி அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாங்கிற மாதிரி படுத்து நிம்மதியாக தூங்குறாங்க. காலையில் விடியுது, எங்கள் காவேரியை காணவே காணோம். விடிஞ்சு பார்க்குறாரு இங்கே விஜய். பார்த்தா டைமே நிறைய ஆயிடுது. விடிய விடிய யோசிச்சுட்டே இருந்ததுனால இங்கே டைம் போனதே தெரியலை பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு கால் பண்ணா, காவேரி எங்கே இருக்குன்னு கேட்க, நான் கிளம்பி இங்கே சைட்டுக்கு வந்துட்டேங்க, நீங்கள் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்தீங்க, சரி நீங்கள் வேறு ஏதோ ஒரு வேலை இருக்குது, எப்படியும் மத்தியானம் தான் வரதா சொன்னீங்கல்ல, அதனால தான் நான் உங்களை எழுப்பாமல் நான் கிளம்பி வந்துட்டேன்னு சொல்ல, பரவாயில்லையே காரியத்தில் கண்ணாக இருக்கே காவேரி, இது இப்படி தெரிஞ்சிருந்தா நிறையா சைட்டோட ஒர்க்கை உனக்கே கொடுத்துருக்கலாம் போலயே அப்படின்னு சொல்ல, பாஸ் அந்த அளவுக்குலாம் நான் திறமையானவ கிடையாது, ஃபஸ்ட்டு இதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து நான் பண்ணி பார்க்குறேன், இதுவே எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது, மூச்சு வாங்குது, கொஞ்சம் நேரம் எனக்கு கால் பண்ணாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல, நீ கூப்பிட்ற மாதிரிலாம் அவசியம் இருக்காது, நீ சீக்கிரமே வேலையை முடிச்சுட்டு நான் பதினோரு மணிக்கெலாம் அங்கே வர பார்க்குறேன் சரியா, சரி அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே நீ கே வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் ஆள்கிட்ட சொல்லிட்டேல அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நான் யமுனாட்ட சொல்லியிருக்கேன், யமுனா வந்து கேமராமேன்லாம் ரெடி பண்ணி அனுப்பிடுறேன்னு சொல்லியிருக்கான், இன்னும் கொஞ்சம் நேரத்துக்குள்ள கேமராமேன்லாம் வந்துடுவார், உங்களுக்கு நான் லைவாகவே எல்லாத்தையும் அனுப்புகிறேன்னு சொல்ல, அதெல்லாம் அனுப்ப வேணாம், நீ எடுத்து மட்டும் வச்சுக்கோ, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணதெல்லாம் ஒரு ஃபைல் மாதிரி போட்டு வீடியோ கிளிப் மாதிரி ரெடி பண்ணுவோம், அதுக்காக தான் சரியா, ஓகே சரின்னு சொல்லிட்டு இவர் கால் கட் பண்ணிடுறாரு. இங்கே யமுனா உங்கள் அம்மா எல்லாருமே சேர்ந்து இங்கே சைட்டு இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. கிளாம்பாக்கத்துக்கு போய் இறங்குனதுக்கப்புறம் யமுனா கால் பண்ணுறாங்க, அக்கா எங்கே வரணும்னு எங்களுக்கு கரெக்டாக தெரில அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணேன், நீங்கள் அப்படியே வெளியில் வாங்கடின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் அந்த கை காட்டுறேன் பாரேன், ஆ இங்கே தான் இருக்கோம் வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இவங்களும் வீட்டில் உள்ள எல்லாரையுமே அள்ளி போட்டு வந்திருக்காங்க யமுனா. எல்லாரும் பாட்டி கங்கா எல்லாருமே சேர்ந்து இங்கே பூமி பூஜை நடக்கிற இடத்துக்கு போக காவேரியை பார்த்துட்டு அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி சென்னை வந்து என்ன செய்ய போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோண்டி, நல்ல வேளை நீ ஏதோ மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி ஒரு வேலைன்னு ஒன்று கற்றுக்கிட்ட, இனிமேல் உன்னைய பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை. அதே மாதிரி குமரன் கங்காவும் நல்லபடியாக இந்த தையல் இதில் செட்டில் ஆயிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நல்லாவே ஹார்ட் ஒர்க் பண்ணி பெரிய அளவுக்கு வந்துடுவாங்க. நம்ம யமுனாவும் கண்டிப்பாக கலெக்டர் ஆயிடுவா. இனிமேல் நர்மதாவோட கவலை மட்டும்தான், அவளையும் கவலைப்பட எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் எல்லோரும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நர்மதாவையும் நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் இனிமேல் யாரை பற்றியும் நான் கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்ல உடனே காவேரி, இனிமேல் நீ உன் மகள்களை பற்றி கவலைப்பட தேவையே இல்லை, நீ பாட்டுக்கு ஒரு சோபாவில் நீயும் பாட்டியும் தனித்தனியாக கால் மேலே கால் போட்டுட்டு இருந்தால் போதும், நாங்களே உங்களை பார்த்துக்குருவோன்னு சொல்லிட்டு சொல்ல,
இங்கே அங்கேருந்து ஒரு ஆள், மேடம் அந்த ஒர்க்கு இன்னும் முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே காவேரி எல்லார்கிட்டையும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்க போயிடுறாங்க. இங்கே நின்று பா நின்று பார்க்குற காவேரியோட அம்மா அப்படியே பூரிச்சு போயிடுறாங்க. தன்னோட மகளா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் இவங்க அப்பா இருந்திருந்தா காவேரி அந்த நிலமையில இருக்கிறத பார்த்துட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கேருந்து வர்ற ஒரு ஆஃபீஸர் வந்து, நீங்கள்லாம் காவேரி மேடமோட குடும்பத்தில் உள்ளவங்க தானே, உங்களுக்கெல்லாம் அங்கே சேர் போட்டிருக்கோம், அங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிழலாக இருக்கிற இடத்த பார்த்து இங்கே எல்லாரையும் உட்கார வச்சிடுறாங்க. எல்லாரும் போய் உட்காந்துட்டு காவேரி தூரமாக நின்று வேலை செய்கிறத பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து இங்கே வர்ற நிவின் கேமரா எல்லாத்தையும் தூக்கிட்டு இங்கே வேலை செய்கிற எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு இங்கே வந்து இறங்குறாரு. அதை பார்த்துட்டு காவேரி அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க. இங்கே யமுனாட்ட ஓடியாந்து, ஏ என்னடி நிவின் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாக்கா நீ தானே கேமராமேன் ரெடி பண்ண சொன்ன, எனக்கு தெரிஞ்சு இவர் தான், அதே மாதிரி இவர் ரொம்பவே கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுத்த மாதிரி ஆயிரும், அதே மாதிரி வேற ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்காம நம்ம சொந்தக்காரவங்கள்ட்டே கொடுத்தா அவங்க பெர்ஃபெக்டாகவும் முடிச்சு தருவாங்கல்ல, நீ ஏன்க்கா நிவின் வர்றதை பார்த்துட்டு இவ்வளோ ஷாக் ஆகுற, ஏன் நிவின் இந்த வேலையெல்லாம் பண்ணித்தர மாட்டாருன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லடி இல்லை அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எதுவும் நினப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் என்ன நினைக்க போகிறாரு, இருந்தாலும் என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட இதை பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லைக்கா நானே கடைசி நேரத்தில் தான் அந்த மாதிரி யோசித்தேன், வேறு யார்ட்டையோ வேலையை கொடுக்குறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும், அதே மாதிரி நம்மளுக்கு கேமராமேன் தெரிஞ்சவர்னால கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், வேறு ஒருத்தவங்கன்னா போய் போய் நம்ம இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும், இவர்னா நம்ம தயங்க தேவையே இல்லைல்லக்கா அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி இதுதான் சாக்குன்னு உன்னோட காரியத்தை நீ சாதிச்சுக்கலாம்னு நினைக்கிற அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, அக்கா கண்டுபிடிச்சிட்டியே, இந்த சாக்கில் நிவினா எப்படியாவது அம்மாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நிவினை பாவம்னு கொஞ்சமாவது நினைப்பாங்கல்ல, அதனால தான்க்கா, அதுக்கப்புறம் தானே எங்களை சேர்த்து வைப்பாங்க, நிவின் நம்ம வீட்டை விட விட்டு கொஞ்சம் தூரமாக தான் இருக்காங்க, எதுக்குமே இப்போ வந்து நிவினை யாருமே கூப்பிடுறதே இல்லை, அதனால தான்க்கா அப்படி பண்ணேன், நீ எதுவும் தப்பாக எடுத்துக்கலையே அப்படின்னு கேட்க, சேச்சே அதெல்லாம் இல்லடி, வேற ஒருத்தவங்களுக்கு நம்ம காசு கொடுத்து பண்ண போகிறோம், அதை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தா என்ன, சரி அவங்ககிட்ட பேசி எல்லாமே கரெக்டாக எடுக்க சொல்லிடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே யமுனா சொல்கிறாங்க, அக்கா அதை பற்றிலாம் எனக்கு என்ன தெரியும், நீயே நிவின்ட்ட எல்லாத்தையும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனியாக போய் நிற்கிறா யமுனா. எங்கள் காவேரி போய் நிவின்ட்ட பேசுகிறதுக்கே ரொம்பவே தயங்குறாங்க. எங்கள் நிவின் முகத்தை பார்க்குறதுக்கே சந்தோ சங்கடப்பட்டுட்டு பக்கத்தில் போய் நின்றுட்டு, அது வந்து அது வந்து இந்த மாதிரிலாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் கரெக்டாக நீங்கள் பண்ணிடுங்க, இந்த ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் கேமராவில் எல்லாமே எடுத்துருங்க, எதையுமே ஒன்று கூட விட்டுறக்கூடாது, விஜயோட ஆர்டர் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே நிவின் வந்து காவேரியை பார்த்துட்டு நிவின் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, என்ன காவேரி ரொம்பவே இன்னைக்கு நீ சந்தோஷப்பா இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் யமுனா இன்னைக்கு ஒரு இது இருக்குன்னு சொல்லவுமே நான் ஓடோடி வந்துட்டேன், ஏன்னா இன்னைக்கு கடைசி நாள், இன்னைக்கு உன் புருஷனோட நீ வாழ போகிற கடைசி நாள் தானே, அவரோட வாழ்ந்ததை ஒரு வாழ்க்கைன்னு வேற நான் சொல்லிகிட்டு இருக்கேன் பாரு, இந்த அக்ரிமெண்ட் முடிய போகிற கடைசி நாள், இந்த வேலை முடிஞ்ச கையோட உன்னைய கூட்டிகிட்டு போகிறது தான் என்னோட மொதல் வேலை, அதனால தான் யமுனா சொன்ன
அடுத்த நிமிஷமே நான் வந்து இந்த வேலைக்கு ஓடியான்ட்டேன். இன்றைக்கி எனக்கு வேறு வேலை கூட இருந்துச்சு, ஆனால் அதை வந்து பொருட்படுத்தாமல் நான் நீ கூப்பிட்டோன்னு ஓடியாந்தேன் பாரு, அங்கே தான் அந்த நிவின் நிற்கிறான். இன்றைக்கி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு உனக்கு தெரியுமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிரிச்சுட்டே நிற்க, என்னங்க நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்சுட்டே இருக்கீங்கன்னு எங்கள் காவேரி கேட்க, உடனே எங்கள் நிவின் இல்லை காவேரி இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள், அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என் வாழ்க்கையில் பல திருப்புமுனைகள் அமைய போகிற நாளில், அதே மாதிரி உனக்கும் இது என்ன நாள்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி என்ன இவர் நாலு நாள் நாளை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு, ஒருவேளை இந்த அக்ரிமெண்ட் விஷயம் இவருக்கு தெரிஞ்சிருக்குமோ, இன்றைக்கி கடைசி நாளுங்கிறத தான் அப்படி குத்தி குத்தி சொல்கிறாரா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி உங்களுக்கு எவ்வளோ நேரம் இங்கே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, நீ எவ்வளோ நேரம் இங்கே இருப்பையோ அவ்வளோ நேரம் நானும் இங்கே இருப்பேன், நீ எப்போ கிளம்புறியோ அப்போ தான் நானும் கிளம்புவேன்னு இங்கே நிவின் சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு அப்படியே டவுட்டு வந்து உறுதியாகவே ஆயிடுச்சு. கண்டிப்பாக இவர் இன்னைக்கு நம்ம கடைசி நாளுங்கிறத தெரிஞ்சு தான் பேசுகிறாரு, விஜய் வந்து இதெல்லாம் சொல்லியிருப்பார் போல், அதனால தான் இவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி இங்கே காவேரி அப்படியே முழிச்சு போய் நிற்க, இவங்க வாட்சை பார்க்குறாங்க. வாட்ச் லெவன் தேர்ட்டி ஆகுது. இப்போ விஜய் வந்துருவன்னு வேற சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நிற்கிறேன். அங்கே வந்து கார் வந்து இறங்குறாரு இங்கே விஜய். கார்லேருந்து இறங்குனவர் டக்குன்னு இங்கே எல்லாரையுமே பார்க்குறாரு. இங்கே நர்மதா எல்லாட்டையும் போய் பேசுகிறாங்க. என்ன நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, காவேரி தான் தம்பி வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ மேடம் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறதுனால உங்கள் எல்லாரையும் வர சொன்னாங்களோ, என்கிட்ட கூட சொல்லலையே அவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே ஆமாம் தம்பி அவளோட ஆசைக்காக தான் நாங்களும் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நான் காவேரியை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்து வர்றவர் இங்கே நிவினும் காவேரியும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறத பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இங்கே பூமி பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு நடந்து போயிட்டு இருக்கும்போதே ஒரு கால் வர இங்கே விஜய் வந்து அப்படியே திரும்பி கால் அட்டன் பண்ணி பேசிட்டு நிற்கிறாரு. பேசிட்டு நிற்கிற டைமில் இங்கே ஐயர் வந்து எல்லாமே ஓமகுண்டம்லாம் வளர்த்து எல்லாமே பூஜைலாம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே அந்த சூடம்லாம் போட்டு ஆராத்தியை வந்து எல்லாட்டையும் காட்ட சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின்க்கு ஹெல்ப்புக்கு ஒரு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்ததுனால இவர் வந்து எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி சேர்ந்து நிற்க சொல்கிறாங்க. குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இது எதுக்கு சாமி இதெல்லாம் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் காவேரி சொல்கிறாங்க, அம்மா இது நம்மளோட வீடு இல்லாட்டியும் நான் தானே எடுத்து எல்லாமே பண்ணுறேன், அதனால எல்லோரும் சேர்ந்து நின்று சாமி கும்பிட்டா நல்லா தானே, நீங்களும் வந்து நின்னுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் நிற்க இங்கே நிவினை யமுனா கூப்பிடுறாங்க. நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இங்கே கங்காவுக்கு கோவம் தாங்க முடியலை. இவ எதுக்கு இவனை இப்போ கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி இங்கே கங்கா நினைக்கிறாங்க. உடனே இங்கே நிவின் வந்து இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே நிவின் வந்து காவேரி கிட்ட ப்ளீஸ்க்கா அவரையும் வர சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி உடனே நீங்களும் வந்து நில்லுங்க, நீங்களும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே உடனே காவேரியோட அம்மாவும் முழிச்சு போய் பார்க்க நிவின்க்கு இப்படி காவேரி சொல்லவும் சந்தோஷமாக போகுது. குடும்பத்தில் ஒரு ஆளுன்னு சொல்லவும் காவேரி வந்து தன்னை கண்டிப்பாக இனிமேல் ஏற்றுக்கிறதான் போகிறாங்கிறத சந்தோஷத்தில் ஓடி போய் கேமராவெல்லாம் தூக்கி வீசிட்டு போய் நிற்கிறாரு. இவங்க ஃப்ரெண்டு பார்த்தியா ஆள் கூப்பிடவும் எப்படி ஓடுறான்னு சொல்லிட்டு இந்த கேமராவை எடுத்து பிடிச்சிக்கிட்டு இவர் நிற்கிறாரு. அப்போ இவர் போய் காவேரி பக்கத்தில் நிற்க காவேரி நைஸாக நழுவி போய் தள்ளி போய் நிற்க இவர் விடுறாப்புல இல்லை திரும்ப காவேரியோட பக்கத்தில் போய் நிற்க எங்கள் யமுனா விடாமல் நம்ம நிவினோட பக்கத்தில் போய் நின்றுக்கிறாங்க. இங்கே இந்த சைடு காவேரியும் அந்த சைடும் யமுனாவும் நிற்க நடுவில் நம்ம நிவின் நின்றுட்டுருக்காரு. எங்கள் ஐயர் நிவின் வந்து பக்கத்தில் நிற்கிறதுனால நிவின்கிட்ட தட்டை கொடுத்து எல்லாட்டையும் அந்த தட்டை ஆராத்தி தட்டை காட்ட சொல்கிறாங்க. எல்லாரும் தொட்டு கும்பிட்டுட்டு விபூதி இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ காவேரி கையில் ரெண்டு பொருள் இருக்கிறதுனால இங்கே காவேரி அப்படியே கையில் பொருளை வச்சுட்டு இங்கே விபூதியை எடுத்து வைக்க முடியாமல் திணறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே நிவின் பக்கத்தில் இருக்கிற இந்த விபூதியை எடுத்து இங்கே தொட்டு நம்ம காவேரி நெத்தியில் வச்சு விட்றதுக்காக போகிறாரு. இங்கே ஃபோன் பேசிக்கிட்டு இருந்த விஜய் திரும்பி நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தவர் இங்கே திரும்பி கவனிக்கிறாரு. எல்லாருக்கும் ஆராத்தட்டை காமிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறவர் எங்கள் நிவின் வந்து நம்ம காவேரியோட நெத்தியில் இந்த பொட்டை எடுத்து வைக்கிறதுக்காக கையெடுத்து இங்கே காவேரியோட நெத்திக்கிட்ட கொண்டுட்டு போகிற டைமில் இங்கே யாரோ ஒருத்தவங்க கை வந்து இங்கே நிவினோட கையை டச் பண்ணுறத பார்க்குறாரு. நிவினோட கையை வந்து இறுக்கி நம்ம விஜய் வந்து பிடிச்சிடுறாரு. அதை பார்த்துட்டு இங்கே நிவின் வந்து கையை அப்படியே இறக்கிடுறாரு. இறக்கிட்டு இங்கே காவேரி வந்து விஜயை பார்க்க இங்கே விஜய் வந்து நிவினை முறைச்சி பார்த்துட்ருக்காரு. இங்கே நிவின் வந்து விஜயவை பார்க்க இல்லை அவங்க கையில் காவேரி கையில் தட்டு இது இருந்துச்சு அப்படின்னு உழம்புறாரு. அதை பார்த்துட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு, நீங்கள் வைக்க தேவையில்லை, காவேரி வந்து என்னோட பொண்டாட்டி, நான் வேணால் வச்சு விடலாம், நீங்கள் இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே நிவின்க்கு அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுது. காவேரி முகத்தில் பயங்கர சந்தோஷமாயிருது. இங்கே விஜய் வந்து மறுபடி குங்குமத்தை எடுத்து காவேரியோட நெத்தியில் வச்சு விட்றாரு. இதை பார்த்துட்டு நிவின்க்கு கடுப்பு தாங்க முடியலை. இங்கே எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இங்கே நின்றுட்டுருக்கா. இங்கே நிவின் வந்து விஜய்கிட்ட போய் காவேரி உங்களோட பொண்டாட்டின்னு சொன்னீங்களே, இன்றைக்கி தான் கான்ட்ராக்ட் முடிய போகுதுங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்களா? நீங்கள் என்ன என்கிட்ட சொல்லியிருந்தீங்க? இந்த மாதிரி காவேரியை என்னோட அனுப்பி வைக்கிறதா சொல்லியிருந்தீங்க, இப்போ என்ன காவேரி உங்கள் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க இங்கே விஜய்க்கு என்ன பேசுறதுனே புரியலை. இன்னும் கான்ட்ராக்ட் முடிகிறதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, இன்னும் கான்ட்ராக்ட் முடிய மூணு மணி நேரம் டைம் இருக்குது, அது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கா நிவினை பார்த்து கேட்க நிவின்க்கு பதிலே இல்லை. நிவின் சொல்கிறாரு, என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு டேட்னா இன்னைக்கு டேட்டோட முடிஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம், இன்னும் மூணு மணி நேரத்தில் என்ன ஆயிட போகுது உங்கள் வாழ்க்கையில், அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சே, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது?
அப்படின்னு நிவின் கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, இந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே வாழ்க்கையில் என்ன வேணாலும் ஆகும், அதை பற்றி எதுக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே நான் காவேரிக்கிட்ட என்ன வேணாலும் பேசுவேன், என்ன வேணாலும் எங்கள் வாழ்க்கையில் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே நிவின் உடனே கேட்குறாரு, அப்போ காவேரியை விடுறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை அப்படித்தானே? இந்த கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்துனதே இல்லை, இந்த டேட்டில் நான் காவேரியோட பிரிஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கேட்டுட்ருக்கா. இங்கே காவேரி ஓடி வர்றாங்க. என்ன காவேரி ஏன் அப்படி ஓடியாரா அப்படின்னு கேட்க, எங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கண்ணு முன்னாடியே விஜயோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போக இங்கே நிவின் கோவமா அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த மூணு மணி நேரத்துக்குள்ள விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ, இதெல்லாம் உண்மைதானோ இவர் சொன்னது, இவர் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல இங்கே காவேரி கூட்டிகிட்டு போக, இங்கே ஒரு நிமிஷம் நில்லு காவேரி, நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும், நான் உங்ககிட்ட ஒன்று காட்டணுங்க, ஏங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கூப்பிடுறாங்க. விஜய் வந்து அப்படியே காவேரியை பிடிச்சி நிறுத்தி, இங்கே பாரு நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே இழுத்துட்டு போகிறாரு. இங்கே அந்த மாடிக்கு இழுத்துட்டு போய் விஜய் காவேரி கிட்ட என்ன என்ன பேசணும்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை காவேரி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி தன்னோட மனசில் உள்ளதை சொல்கிறதுக்காக வர்றாரு. இந்த மாதிரி நான் உன்னைய அப்படின்னு சொல்லும்போது இங்கே மேலேருந்து கீழே பார்க்கும்போது இங்கே வேனில் நிறையா பேர் வந்து இறங்குறாங்க. யார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதை காட்டுறதுக்காக தான் உங்களை நான் கூட்டிகிட்டு போனேன், நீங்கள் என்னென்னா என்னைய கூட்டிகிட்டு வந்து இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, சரி என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உன்கிட்ட காவேரி நீ என்னைய அப்படின்னு சொல்லி என்னைய விட்டு அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாரு. என்னைய விட்டு நீ போகாத அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்ல போகிறாரு. இங்கே அப்படியே திரும்பி பார்க்கும்போது இங்கே வேனில் இருந்து இங்கே வெண்ணிலா கீழே இறங்குறத பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு நிற்கிறாரு. ஏங்க நான் இதை காட்டுறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேங்க, அங்கே பார்த்தீங்களா அங்கேருந்து யார் வர்றான்னு, அவங்க எல்லாருமே காப்பகத்தில் இருக்கிறவங்க, இங்கே சாப்பாடு கூட நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி பூமி பூஜை போடுற நல்ல நாள் நல்ல நாள்ல, அதனால புரோகிதர் தான் சொன்னார் இந்த மாதிரி நிறையா பேருக்கு சாப்பாடு கொடுக்குறது ரொம்ப நல்லதுன்னு, அதனால தான் அவங்களையே இந்த இடத்துக்கு நான் வர சொல்லிட்டேன், இதை உங்களுக்கு கேட்காமே சொல்லிட்டேன், இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கா. விஜய் கண்ணுலேருந்து கண்ணீர் மட்டும் தான் வருது. இங்கே மேலேருந்து பார்க்குறா வெண்ணிலாவை பார்த்துட்டு திடு திடுன்னு கீழே இறங்கி ஓடுறாரு. என்னங்க ஏன் அப்படி இறங்கி ஓடுறீங்க, ஏங்க ஏங்கன்னு சொல்லிட்டு இங்கே பின்னாடியே ஓடிட்டு வர்றாங்க. இங்கே விஜய் ஓடி போய் வெண்ணிலா முன்னாடி இப்படியே நிற்கிறாங்க. இங்கே விஜயை பார்த்துட்டு வெண்ணிலாவும் அதிர்ச்சியில் அப்படியே நின்று போகிறாங்க. எங்கள் காவேரிட்ட தன்னோட காதலை சொல்லலாம்னு சொல்லிட்டு கடைசி நாள் அதுவுமா இருக்கா. அங்கேருந்து வர்ற வெண்ணிலாவை ஃபேஸ் பண்ண முடியாமல் என்ன செய்யலாங்கிற மாதிரி தடுமாறிக்கிட்டு ஒரு பக்கம் இப்போ விரும்புகிற காவேரியை மறக்கவும் முடியாது, முன்னாடி விரும்பின வெண்ணிலாவுக்கும் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சால் துடிச்சு போய் இவர் விஜய் அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாரு.